பெண்களுக்கு தான் அதிகமா வருதான்னு பாத்தீங்கன்னா, ஆஸ்டியோனா எலும்பு, போரோசிஸ்னா ஒரு வந்து போர்னு சொல்லலாம், அதாவது ஒரு ஓட்டை. ஸோ இங்க பாத்தீங்கன்னா ஃபாஸ்டா டார்கெட்டடா வந்து நீங்க கால்சியம் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன் நம்ம வந்து மருந்து மூலமா நம்ம ஈடுகட்ட வேண்டிய சுச்சுவேஷன் வந்ததுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப வெத்தலை பாக்கு போற பழக்கம் வந்து யாருக்குமே இல்ல. அதை வந்து ஒரு நாகரிகமற்ற செயல்னு சொல்றாங்க. சங்கு பற்பம், முத்து பற்பம், பலகரை பற்பம், முத்துச்சிப்பி பற்பம். சோ
ஹாய் அருண், osteoporosis அப்படின்னா என்ன? அது பெண்களுக்கு தான் அதிகமா வருது அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது உண்மைதானா? அப்படி வருது அப்படின்னா அது ஏன் பெண்களுக்கு அதிகமா வருது?
ஸோ இந்த osteoporosis நோய் வந்து எலும்பு திண்மை நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. எலும்புல வந்து சில தாது பொருட்கள் இருக்கு, உங்க எல்லாருக்குமே தெரியும். எலும்புல வந்து கால்சியம் இருக்கு. ஸோ இந்த கால்சியம் வந்து குறையிறதுனாலதான் வந்து இந்த நோய் வருது. ஸோ இந்த ஆஸ்டியோனா எலும்பு, போரோசிஸ்னா ஒரு வந்து போர்னு சொல்லலாம், அதாவது ஒரு ஓட்டை. ஸோ இங்க பாத்தீங்கன்னா எலும்பு வந்து ஒரு மாதிரி பஞ்சு மாதிரி ஆகுது. எதனால பாத்தீங்கன்னா கால்சியம் டெஃபிஷியன்சியால. இது வந்து பெண்களுக்கு தான் அதிகமா வருதான்னு பாத்தீங்கன்னா, ஆண்களை ஆண்களை விட பெண்களுக்கு வந்து ஓரளவுக்கு அதிகமா தான் வருது. ஸோ ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாற்பத்தாறுல இருந்து ஐம்பத்தாறு வயது நெருங்குறப்ப பெண்களுக்கு வந்து இந்த மாதவிடாய் வந்து பீரியட்ஸ் வந்து நிக்குது, மெனோபாஸ் வந்து அந்த ஸ்டேஜ் போறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜனோட அளவு குறையிறதுனால இந்த நோய் வந்து வரலாம். இப்ப ஆண்களுக்கு வரவே வராதுன்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. ஆண்களுக்கு வந்து டெஸ்டாஸ்டிரான் வந்து குறையிறப்ப இந்த osteoporosis நோய் வந்து வரலாம்.
கால்சியம் டெஃபிஷியன்சினால தான் வந்து osteoporosis வருது அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? அப்ப கால்சியம் வந்து ஃபாஸ்டா இன்க்ரீஸ் பண்றதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
கால்சியம் எப்படி வந்து உடம்புல வந்து வேகமா கொண்டு வர்றது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து நிறைய நீங்க ஃபுட்ஸ் எடுத்துக்கலாம். பால், தயிர், முட்டை, மீன், கீரைகள் நிறைய எடுத்துக்கலாம். இதெல்லாம் நிறைய கால்சியம் இருக்கு. ஸோ டார்கெட்டடா உடம்புக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சித்த மருத்துவத்துல வந்து பல்வேறு பற்பங்கள் இருக்கு. ஏன் நம்ம வந்து மருந்து மூலமா நம்ம ஈடுகட்ட வேண்டிய சுச்சுவேஷன் வந்ததுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இருக்க உணவுல வந்து குவாலிட்டியே இல்ல. ஆஹ் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நம்ம மெட்டல்ல போட்டு சமைக்கிறோம், அதுவும் இல்லாம ஃப்ரிட்ஜ்ல வச்சிடுறோம். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களால அதுல இருக்க தாது பொருட்கள் வந்து நலிவடைஞ்சு போயிருது. ஸோ அதனால நீங்க வந்து பற்பங்கள், சித்த மருத்துவத்துல பல்வேறு பற்பங்கள் இருக்கு. அது மூலியமா நீங்க வந்து இந்த கால்சியம் வந்து ஈஸியா நீங்க ஈடுபட முடியும். அதான் ரொம்ப சுலபமான வழியும் கூட.
அப்போ இந்த பற்பங்கள்லாம் நாங்களே வீட்டுல செஞ்சுக்க முடியுமா? இல்லாட்டினா நாங்க வந்து வேற சித்த மருத்துவர்கள் அணுகிதான் அதை வந்து வாங்க முடியுமா?
இந்த பற்பங்கள்னு பாத்தீங்கன்னா வீட்டுல உங்களால இந்த பற்பத்தையும் வந்து பண்ண முடியாது. ஏன்னா இதுக்கெல்லாம் நீங்க புடம் போட வேண்டியது வரும். அதுக்கு நீங்க இடம், அது எப்படி நீங்க புடம் போடுற முறை அதெல்லாம் இருக்கு. ஸோ ரா மெட்டீரியல் வந்து கரெக்டாக சோர்ஸ் பண்ணி அது குவாலிட்டியான ரா மெட்டீரியல் ஐடென்டிஃபை பண்றதுக்கு உங்களுக்கு வந்து நீங்க படிச்சிருக்கணும், அதை பத்தி கொஞ்சம் அனுபவம் இருக்கணும். ஸோ கண்டிப்பா அதை உங்களால வீட்டுல பண்ண முடியாது. ஆனா உங்களுக்கு தெரிஞ்ச சித்த மருத்துவர்கள் இல்ல பாரம்பரிய மருத்துவர்கள் வந்து கண்டிப்பா பற்பங்கள் வச்சிருப்பாங்க. அவங்க கிட்ட வந்து வாங்கி நீங்க யூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் உதாரணத்துக்கு இப்ப வெத்தலை பாக்கு போற பழக்கம் வந்து யாருக்குமே இல்ல. அது வந்து ஒரு நாகரிகமற்ற செயல்னு சொல்றாங்க. பட் ஆனா வள்ளலார் போன்ற ஞானிகளே வந்து வெற்றிலை பாக்கு போடுவதை பத்தி வந்து ரொம்ப அதிகமா பேசியிருக்காங்க அவங்க புக்ல. அங்க வந்து நம்ம கால்சியம் வந்து யூஸ் பண்ணுவோம், சுண்ணாம்பு ஒரு லேசா யூஸ் பண்ணுவோம். அது வந்து ஒரு போதுமான சுண்ணச்சத்தை வந்து உடம்பு கொடுத்துட்டு இருந்துச்சு. பட் ஆனா இப்ப யாரும் அதை பண்றது கிடையாது. முக்கியமா இப்ப கிளிஞ்சல் சுண்ணாம்புலாம் வச்சு போடுவாங்க. இப்போ கிராமங்கள்ல வந்து கிளிஞ்சல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு வச்சு வெத்தலை போடுறவங்க எல்லாம் இருக்காங்க. சோ அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான கால்சியம் டெஃபிஷியன்சி வந்து வயசானவங்களுக்கு கூட வந்தது கிடையாது. ஆனா இப்ப இருக்க அந்த சிவிலைஸ்டு நாகரிகமா நம்ம இல்ல, இப்படி எல்லாம் பண்ணா அது வந்து நாகரிகமற்ற செயல் அப்படின்றதுக்காக சில நம்ம அன்றாட வாழ்க்கையில வந்து கால்சியம் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்த சில மெத்தட்ஸ் வந்து நம்ம டிராப் பண்றோம். அதுக்கு ஒரு உதாரணம் தான் வெத்தலை பாக்கு போடுறது. சோ திருப்பி நீங்க இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க இதை ட்ரை பண்ணலாம். கண்டிப்பா இதெல்லாம் கால்சியம் வந்து ஓரளவுக்கு உடம்புல சேரும். அது மட்டும் இல்லை, எனக்கு அதெல்லாம் முடியாது, ஆஹ் இப்போ அது அந்த சுச்சுவேஷன் இல்ல, இல்ல எனக்கு அது பிடிக்கல அப்படின்னா நீங்க வந்து சில கால்சியம் சோர்சஸ் வந்து நீங்க டேப்லெட்ஸ் மூலமா எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் சங்கு பற்பம், முத்து பற்பம், பலகரை பற்பம், முத்துச்சிப்பி பற்பம். ஸோ இந்த மாதிரியான ஆஹ் பற்பங்கள்லாம் நீங்க எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கால்சியம் வந்து சுலபமா ஈடு செய்யப்படும். ஆஹ் இப்போ வந்து இதை வீட்டுல பண்ண முடியுமான்னு நீங்க கேக்குறீங்க. கண்டிப்பா இது வந்து வீட்டுல பண்றதுக்கான சான்சஸ் வந்து இல்ல. சிட்டில இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களால பண்ணவே முடியாது. ஏன்னா இதெல்லாம் நீங்க புடம் போட்டு மூலிகை சாரெல்லாம் அரைச்சி புடம் போடுற சில மெத்தட்ஸ்லாம் இருக்கு. அதெல்லாம் கண்டிப்பா வீட்டுல உங்களால பண்ண முடியாது. ஸோ டாக்டர் கிட்ட வாங்கிறது தான் பெட்டர்.
கால்சியம் குறைபாடும் தமிழ் மருத்துவத்தோட பார்வை அதுல எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
தமிழ் மருத்துவம் எப்படி இந்த கால்சியம் டெபிஷியன்சியை பாக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த நோயா இருந்தாலும் அயமும் சுண்ணமும் சேர்த்துக்கோன்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி மாதிரி சொல்லுவாரு என்னோட குரு. ஆஹ் அது பாத்தீங்கன்னா ரொம்ப உண்மைதான் போல இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இது தெரிஞ்சுதான் என்னவோ ஆஹ் முன்னோர்கள் வந்து இந்த வெத்தலை பாக்கு போடுற பழக்கத்துல வந்து கொஞ்சம் கால்சியம் வந்து டெய்லி சேர்த்துட்டு வந்திருக்காங்க. கிளிஞ்சல் சுண்ணாம்பு நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன். ஸோ மேபி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதே மாதிரி சில மருந்துகள் பண்ணும்போது அது கூட அந்த கால்சியம் பற்பமோ இந்த அயச்செந்தூரம் அயகாந்த செந்தூரம்லாம் சேர்த்து கொடுப்பாங்க. அது வந்து கண்டிப்பா நம்ம கால்சியம் டெபிஷியன்சியும் அயன் டெபிஷியன்சியும் வந்து ஈடுபடுறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பல பற்பங்கள் இருக்கு. சங்கு பற்பம், முத்து பற்பம், பலக்கரை பற்பம், முத்து சிப்பி, அந்த முத்து மேல இருக்க ஓடு வந்து பற்பம் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து நிறையவே கால்சியம் சத்து இருக்கு. இதெல்லாம் நமக்கு ஈஸியா வந்து நம்ம பாடியில அப்சர்வ் பண்ணிக்கக்கூடிய கால்சியம். ரொம்ப ஃபாரின் மெட்டீரியல் இல்லாம நம்ம ஃபுட்டு மாதிரியே இப்போ வந்து நத்தை நத்தை ஓடு இந்த மாதிரி பற்பங்கள் வந்து நீங்க எடுத்தீங்கன்னா அதுல இருக்க கால்சியம் வந்து பாத்தீங்கன்னா பாடி வந்து ஈஸியா வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். இது வந்து சித்தர்கள் நல்லாவே நம்மளுக்கு வந்து எப்படி ரெடி பண்றது, இந்த ப்ராசஸ் என்ன, எந்த மாதிரி பண்ணணும், எந்த அளவுக்கு கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு உமன் மென் பாத்தீங்கன்னா ஒரு தௌசண்ட்ல இருந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் மில்லிகிராம் வந்து கால்சியம் வந்து தேவைப்படுது. ஸோ வயசானவங்களுக்கு பாத்தீங்கன்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் மில்லிகிராம்ஸ் வரைக்கும் தேவைப்படுது. இது வந்து ஒரு சின்ன ஒரு டேப்லெட்லேயே நீங்க கொடுத்துட்டு போயிடலாம். இப்போ உணவு மூலமா நீங்க எடுக்கணும், அதுக்காக நீங்க ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கு வந்து ப்ராப்ளம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு அதை வந்து நீங்க ப்ராப்பரா எடுத்துட்டு வரணும். பட் ஆனால் ஒரு சின்ன டேப்லெட்ஸோ இல்ல ஒரு ஒரு குண்டுமணி அளவுன்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு இந்த பற்பங்கள் எதாவது ஒண்ணு நீங்க எடுத்துட்டு வந்தீங்கன்னா, இல்ல இந்த சில பற்பங்கள்லாம் மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதை நீங்க எடுத்துட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து கால்சியம் சத்து வந்து சுத்த மருத்துவ முறைப்படி ரொம்ப ரொம்ப ஈஸியா வந்து நீங்க வந்து இது செஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஒரு வாரத்துல நல்ல டிஃபரன்ஸ் தெரியும்.